ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. ஓங்கார உருவினிலே ஓம் சக்தி ஆனவளே, ஓம் என்ற பிரணவத்தின் உள்ளே ஒளிர்பவளே, பரிசுத்த சொரூபமாய் பரவியே நின்றவளே, அருளிடும் அம்பிகையே, அங்காள ஈஸ்வரியே. நீங்கள் பார்த்துங்கிறது மாசி மாதம் அமாவாசைக்கு உண்டான ஊஞ்சல் உற்சவ தாலாட்டம்மனை வந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மாவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல உருவங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்க. பார்த்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள் கையில். அதனால் அங்காளம்மனுக்குள்ளே தான் எல்லாமே வந்து அடக்கமாக இருக்குது. அதனால் வந்து பல ஒரு ரூப ரூபங்கள் வேணால் வேறு வேறு இதுவாக இருக்கலாம். அதான் இந்த மாதம் வந்து அம்மா வந்து ஜெகஜோதியாக ஜொலிச்சிட்ருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து எல்லா கலர்களும் அப்படியே மின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். வைரம், வைடூரியம், தங்கம், கோமேதகம் அந்தந்த இதுலேயே வந்து அலங்கரிக்காவே அப்படியே அம்மா வந்து அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிப்பாங்க. ஏக ஜோக ஜோதியாய் ஈரேழு உலகங்களையும் அண்டத்தையும் எல்லாத்தையும் காப்பாற்றுகின்ற அம்மா வந்து பார்த்துட்ருக்கீங்க. அற்புதமான காட்சி. அம்மா வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள். தை மாதம் வந்து அவ்வளோ கூட்டம் வந்தாங்க. அவ்வளோ பேர் வந்து நிறைய பேர் சாமியை வந்து தரிசனம் பார்த்துட்டு போனாங்க. ஊஞ்சல் தாலாட்டம்மனை பார்த்துட்டு போனாங்க. அத்தனை பக்தர்களுக்கும் நிச்சயமாக அம்மா வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு உண்டான தீர்வுகள் நிச்சயமாக தருவாங்க. அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் நிச்சயமாக அந்த அம்மாக்கிட்டேருந்து நீங்கள் வாங்க முடியும். ஏன்னா அந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக வந்துட்டு இருக்குது அங்காளம்மன் தான். அதனால தான் இன்றைக்கி அங்காளம்மனை நோக்கி பல பேர் பல இடத்துலேருந்து வந்துட்டுருக்காங்க. மலையனூர் எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியாதவங்க கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மலையனூர் எங்கே இருக்குன்னு கேள்விப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு காந்த சக்தியான இழுத்துட்ருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துங்கிறது என்னென்னா, மாசி மாதம் வந்து தேர் சக்கரங்கள்லாம் வந்து அம்மாவுக்கு வந்து உருட்டுறதுக்காக எல்லாருமே வந்து பூசாரிகள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வந்து தேர் வேலை நடப்பதற்கான பூஜை தான் ஆயத்தமாயிட்டிருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆச்சாரிகள், கோயில் பூசாரிகள், தர்மகத்தாக்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த பூஜையை நாங்கள் நடத்துவோம். இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வருகின்ற அமாவாசை வந்து ஊஞ்சல் தாலாட்டு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு நாளும் தேர் திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு மாதமும் நீங்கள் வராதவங்க இந்த மாசி மாதம் தேர் திருவிழாவில் கலந்துக்கிட்டா அவ்வளோ அற்புதமான வேலை செய்யும். ஏன்னா பித்ருக்கள் சாபம், குலதெய்வ சாபம், இன்றைக்கி வந்து பல பேர் பல பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அது எல்லாம் விடுபடணும்னா இந்த இடத்துக்கு வரும்போது நிச்சயமாக பலன் தரும். நான் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க, வருஷமெல்லாம் நான் வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாசி மாதம் ஊஞ்சல் தாலாட்டு இல்லைன்றதால இந்த மாசி மாதம் அம்மா வந்து வெளி உலகத்துக்கு வந்துட்டுருக்காங்க. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா திருவிழா நடத்துவாங்க. அங்காளம்மன் கோயில் எங்கெங்கே இருக்குதோ எல்லா ஊர் கோயில்களையும் வந்து திருவிழா நடத்துவது சா வந்து பார்த்துருக்கலாம். நம்ம அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு திருவிழா நடத்திட்டு தான் அப்புறம் தான் எல்லா அம்மாவுக்கும் வந்து நீங்கள் அந்தந்த ஊர்லேயும் செய்வாங்க. அங்காளம்மன் கோயிலெலாம் வந்து பார்த்துட்ருக்கலாம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆச்சாரி வந்து இந்த தேர் சேலை செய்கிறவர் அவர் தான். அவங்க குடும்பத்தாரர் தான் எடுத்து நடத்துகிறாங்க. வருஷா வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தார்கள் சேர்ந்து ஆச்சாரிகள் சேர்ந்து மேற்கொண்டு பூசாரிகள் துணையுடன், ஏன்னா அந்த பூசாரிகளும் சேர்ந்து தான் வந்து நாங்கள் செய்கிறோம். ஆச்சாரிகள் எங்கள் கூட இருந்து இப்படிலாம் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் விரத வழிபாடுகள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இந்த பதினஞ்சு நாளும் பார்த்திங்கன்னா தேர் வேலை வந்து அமக்கலமாக நடத்திட்டுருப்போம். எல்லாருமே எழுந்து பார்த்திங்கன்னா மேலே காலையில் ஆறு மணிலேருந்து மேலே வேலை நடந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேலைகள் அப்படியே த பூர்த்தி ஆகிறதுக்கு தொடர்ச்சியாக வேலைகள் செஞ்சிட்ருப்போம். அதுதான் இன்றைக்கி வந்து தேர் வேலை பூஜை வந்து போட்டுறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அமாவாசை கழிஞ்சு ஒரு ரெண்டு நாள் புதன்கிழமை அமாவாசை முடிஞ்சது. இது வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து தேர் வேலை நடக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அறங்காவலர் அறங்காவலர் குழு தலைவர்கள், அறங்காவலர்கள், பூசாரிகள், ஏழு வம்சாவழி பூசாரிகள்லாம் கலந்து தான் நாங்கள் இந்த திருவிழாவை நடத்துகிறோம். எந்த அளவுக்கு அருமையாக நடத்திட்டு இருக்கோம் பாருங்கள். ஏன்னா ஒரு கோயிலை நிர்வகிக்கிறதே இன்றைக்கி வந்து பெரிய கஷ்டமாக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி நாங்கள் அந்த அளவுக்கு கோயிலை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கிற காரணம் என்னென்னா எல்லாருடைய ஆசீர்வாதம். அம்மா வந்து எங்களை வந்து அரவணைச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாரையுமே வந்து ஒன்று கூடி ஒன்று சேர்த்து எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி அம்மா வந்து தீர்த்து வச்சு நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க இது வரைக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து அம்மா வந்து சிறப்பாக அலங்காரத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பதிமூணு நாளும் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு ஒரு அமாவாசைக்கு உண்டான விரத வழிபாடுகள், ஊஞ்சல் வழிபாடுகள் எந்த அளவுக்கு நீங்கள் இருந்ததோ அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு நாளும் சிறப்புமிக்க வழிபாடாக இருந்துகிட்ருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த தேர் சக்கரத்தை அப்படியே உருட்டிட்டு போயிட்டு இன்னையிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தேவை மரங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய பூசாரிகள் சேர்ந்தவங்க தான் போயிட்டு அதை எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்குன்னு தனித்தனி ஒரு இது இருக்குது. இவங்க தான் வந்து மரத்தை வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு போட்டுவிடும். வருஷம் வருஷம் வந்து இவங்க இவங்க வந்து அவங்க சார்பில் வந்து மரம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது. மரத்தை வந்து நமக்கு தேவையானதை அவங்க வந்து கொடுத்தே ஆகணும். இந்தந்த மரங்கள், காட்டுவா மரங்கள், பனை மரங்கள், வேப்ப மரங்கள், ஏன்னா அம்மாவுக்கு உகந்த மரங்கள். இந்த மரங்கள்லாம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம கதைகள் வரும்போது நான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு ஒரு ஏன்னா இந்த மரங்கள்லாம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து மரத்தேர் வந்து எங்கேயுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஊர் கோயிலில் தான் வந்து மரத்தேர் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அப்படியே அந்த தேர் வந்து அலங்கரிக்கப்பட்டாங்கன்னா அது வருஷா வருஷம் அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஒரு வருஷமும் புதிய தேர் தான்.
அந்த புதிய தேர் வந்து டோனர்கள், உபயதாரர்கள் நிறைய பேர் வந்து கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. இந்த அம்மாவுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறவங்க எக்கச்சக்கமான பேர்கள், பெரிய பெரிய அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், கம்பெனி வச்சுக்கிறவங்க, இவங்க எல்லாமே அம்மாவுக்கு வந்து பெரிய பெரிய இது இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு பெரிய இடத்துல இருக்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. அதனால் இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் வந்து நமக்கு வந்து உபயதாரர்களாக இருந்து கொடுத்துட்ருக்காங்க. ராமச்சந்திரா, நிறைய நம்ம சொல்லலாம். வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நமக்கு டோனராக கொடுத்துட்ருக்காங்க. மேற்கொண்டு பல பேர் வந்து எடுத்து செய்கிறதுக்கு ரெடியாக இருந்துகிட்ருக்காங்க. இந்த கோயிலுக்காக என்ன செய்யணுமோ அம்பாளுக்காக செய்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. உபயதாரர்கள்லாம் வந்து அவங்கெல்லாம் உங்களுடைய துணை கொண்டு தான் நாங்கள் வந்து இதை வந்து வடிவமைக்கிறோம். ஏன்னா வருஷ வருஷம் வந்து புதிய தேர்னா பார்த்துங்க. ஏன்னா அம்மா வந்து அந்த புதிய தேரில் அப்படியே ஜோடித்து அலங்கரிக்கப்பட்டு அப்படியே உட்காந்து அம்சமாக வருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பேருடைய பிரச்சனைகள் இந்த இடத்துல வந்தால் தீர்த்து வைக்கிறாங்க. அம்மா வந்து கோபத்தை வந்து தணிக்கிறோம். அதுதான் வந்து அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரியாய் படுத்துட்டு இருக்குன்னா காரணம் என்னென்னா அந்த தணிக்கை வச்சு தான். அந்த ஆரம்ப காலத்தில் அம்மா வந்து உனக்கு என்ன தேவை இருக்கோ நாங்கள் செய்கிறோம், எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து நம்ம சத்திய வாக்கு சொல்லியிருக்கிறோம். உனக்கு என்ன தேவை இருக்கோ பூஜைக்கு உண்டானது அத்தனையுமே வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா. ஆனால் தான் கோயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கும்பாபிஷேகம் எந்த அளவுக்கு நடத்தி எடுத்து நடத்துவாங்களோ அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரம்மாண்டமாக செஞ்சிட்ருக்கோம். எந்த கோயிலையும் அந்த மாதிரி நீங்கள் பா பார்க்க முடியாது. ஏன்னா பெயிண்டிங்லேருந்து புதுசாக ஒரு களை கட்டின மாதிரி தான் இருக்கும். நீங்கள் திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்கன்னு சொன்னால் பல பேருடைய குறைகள், கண்ணீர்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து அப்படியே அவங்கக்கிட்ட படிஞ்சு போகுது. ஏன்னா ஒரு நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்மளோட குறைகளே சொல்லியிருந்தோன்னா என்ன பண்ணுவோம், அம்மா வந்து அது வந்து ரொம்ப அந்த உகரமாகிடுவாங்க. குறைகளே சொல்லிகிட்டு இருக்காங்களே சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மனசில் வந்து ஒரு சலனம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சலனங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதனால் அந்த எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாகவே இந்த கிளியர் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு உகர கலையில் இருக்கிறவங்க சாந்தமாக்கி உட்கார வச்சு தணிக்க வச்சு இதுக்கப்புறம் வருடத்துக்கு ஒரு தடவை வந்துட்டுருக்காங்க. இதுக்கப்புறமும் வண்டி வேண்டி வேண்டி கேட்டுட்டு வந்துட்டுருக்காங்க அந்த கோயிலுக்கு. பல பேர் வந்து உன்னை தவிர வேறு யாரும் இல்லைம்மா, அம்மா எனக்கு நீதாம்மா நீ அருள் புரியணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழந்தை இல்லாமல், திருமணம் ஆகாமல், தொழிலில் தடையாகி. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலியுகமே அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. தெய்வத்தை நம்ம பிடிச்சாதான் நம்ம வந்து வர முடியுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை நோக்கி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் இழுப்பாங்க. ஆனால் இந்த அம்மா என்னென்னா எல்லா ஒரு எல்லையிலும் வராதவங்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஊர் கோயிலுக்கு நான் இது வரைக்கும் போகலைங்க, நான் புதுசாக வரேங்க, இப்போ தான் நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான பதிவுகள் தான். உங்களை வந்து அம்மா வந்து அழைக்கிறாங்க. ஏதோ ஒரு கஷ்டங்கள் பிரச்சனை இருக்கும், நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க மனசில் வந்து எனக்கு பிரச்சனை ஓவராக இருந்துட்டுருக்கு, இந்த பிரச்சனை நான் எப்படி எப்படி விடுபட போகிறணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது இதனுடைய அம்மாவுடைய வீடியோவானது வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் பார்க்கும்போது அம்மாவை வந்து அழைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி வந்து ஒரு சில குறிப்புகள் தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் இந்த இடத்துக்கு போனால் நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும், என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து அம்மாவை வந்து பார்க்காதவங்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, பெங்களூரு, சென்னை, எல்லா ஊரும், காஞ்சிபுரம், சேத்துப்பட்டு, விழுப்புரம், எல்லா ஊர்லேருந்தும் வந்துட்டுருக்காங்க. இது காரணம் என்னென்னா அம்மா வந்து அந்த அளவுக்கு பலன் கொடுத்துட்ருக்காங்க. மேற்கொண்டு என்னென்னா இந்த கோயிலில் இது வரைக்கும் யார் யார் வந்தீங்களோ அவங்க எல்லாமே அம்மாவால் பயனடைஞ்சவங்க அத்தனை பேரும் வந்து இதில் வந்து உபயதாரர்கள் தான். நீங்கள் எத்தனை பேரும் வந்து டோனர்கள் தான். சிறிய டோனர் பெரிய டோனர்லாம் கிடையாது, எல்லாமே உபயதாரர்கள் தான் நினைக்கிறேன். நீங்கள் நூறுரூவா போட்டாலும் சரி நீங்களும் உபயம் தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதனால தான் ஒரு கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் உபயம் கொடுப்பாங்க. லட்சத்தில் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, ஆயிரத்தில் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, நூறுரூவாலேருந்து கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. அது எல்லாமே டோனர்கள் தான். இது காரணம் என்னென்னா அம்மாவுடைய செலவு எவ்வளோ ஆகுதோ அதுக்கு உண்டான வரவை வந்து உங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்களே கேட்டு வாங்கிக்குவாங்க. எங்களுக்கே தெரியாது. திடீர்னு எடுத்துகிட்டு வந்து இந்தா சார் இந்த செலவு கணக்கு வச்சுங்க சார், நாங்கள் ஏதோ இந்த கோயிலுக்காக கொடுக்கணும்னு வந்துட்டுருக்கேன், இதனுடைய செலவு வந்து என்னோட பங்கீடாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு ஏன்னா நாங்கள் செய்கிறதே அந்த அளவுக்கு தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே. ஏன்னா அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்லாம் வந்து நோட்டீஸ் அடித்து திருவிழா நடத்தணும்னா அந்த முன்கூட்டியே ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்கூட்டியே நோட்டீஸ் வந்துடும். அந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குவோம். போயிட்டு அந்த அந்த ஏரியாவிலையும் போயிட்டு அந்த கம்பெனிக்கிட்ட பார்த்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து நாங்கள் திருவிழா நடத்த போகிறோம்னா அவங்க வர்றவங்க அத்தனை பேருமே அந்த இடத்துல கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் வந்து அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. விஐபி இண்டஸ்ட்ரியில் வச்சுக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்கள நாங்கள் இங்கே வரும்போது எங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. மறுபடியும் அங்கே போனாலும் எங்களுக்கு வந்து தொடர்புபடுத்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு மரியாதை கொடுத்து பண தேவைகள் என்ன தேவை இருக்குதோ அப்படியே செக்காகவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு. இப்போ சமீப காலமாக தான் வந்து எடுத்து நடத்துறதுக்கு அவங்களே இப்போ வாலண்டியராக முன்கூட்டியே வந்து இந்த திருவிழாவுக்கு என்ன செலவாகுது, ஒரு ஒரு நாளுக்கும் என்னென்ன உபயம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே டோனரே வந்து உபயம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து நாங்களாம் தேடி அந்த இப்போ போகிறது கிடையாது. அம்மாவும் வந்து யார் யாருக்கு மனசில் தோணுதோ அவங்கவுங்க. ஏன்னா ஒரு கம்பெனி ஷேர் வச்சுருக்கோன்னு சொன்னால் அவங்க ஷேர் ஹோல்டர் மாதிரி தான் எல்லாமே. அம்மாவே வந்து நீங்கள் ஷேர் ஹோல்டராக எடுத்துக்கலாம். நிறைய நானும் பார்த்துட்ருக்கேன் வந்து, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தேர் சக்கரங்கள்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா பூஜையில் போகிறதுக்கு உண்டான ஆயத்தம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. பூசாரிகள், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அறங்காவலர்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள், மேற்கொண்டு உபயதாரர்கள், இந்த ஊரில் இருக்கிற பெரிய ஆச்சாரிகள், வேலை செய்கிறவங்களாம் பார்த்துட்ருக்கீங்க. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா நயினார்கள், மேற்கொண்டு கவுண்டர்கள், பெரிய பிரமுகர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து அந்த காலத்துலேருந்து அவங்கள வந்து நாங்கள் கூப்பிட்டு அழைச்சி தான் வந்து இந்த திருவிழாவை நடத்துவோம். ஏன்னா நாங்கள் வந்து ஆதி காலத்தில் என்னென்ன பின்பற்றோமோ அது அந்த மரியாதை இன்னையும் கொடுத்து அவங்கள போயிட்டு வீட்டில் போய் அழைச்சிட்டு வருவோம். ஏன்னா இப்போ தான் வந்து டோனர்கள் எல்லாருமே வந்து ஆதி காலத்தில் வந்து அவங்க தான் வந்து எங்களுக்கு உபயதாரராக இருந்தாங்க. பக்கத்து ஊர்லேருந்து இருக்கிறவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் உபயதாரர்களாக இருந்தாங்க. அவங்க தான் வந்து நமக்கு தேவையான அத்தனை சலுகைகளும் செ செஞ்சாங்க. ஏன்னா கிராமத்துலேருந்து வந்து ஒரு திருவிழா நடத்துறது பெரிய கஷ்டம். இன்னைக்கு குடும்பத்து கொடுங்குப்பத்துலேருந்து ஒரு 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 நாள் திருவிழா அவங்க எடுத்து நடத்துவாங்க.
ஒவ்வொருத்தரும் தாயனூர்லேருந்து வருவாங்க. இந்தமாரி ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து ஒவ்வொரு நபர்கள் வந்து இந்த திருவிழாவை எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. தேர் திருவிழா மட்டும் வந்து வந்து நாங்கள் அந்த கவர்மெண்ட்டே வந்து எடுத்து நடத்தக்கூடிய இடத்துல இருந்தது. அப்போ கோயில் நிர்வாகமே எடுத்து நடத்தும் அப்படிங்கிற லெவலில் தான் இருந்தது. இப்போ வந்து என்னென்னா எல்லாமே உபயதாரர்கள் எல்லாமே என்னென்ன பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஒரு ஆண் பூத வாகனம், பெண் பூத வாகனம், யானை வாகனம். அதனால் பார்த்தீங்கன்னா பதிமூணு நாளும் பதிமூணு தேர் திருவிழா மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இருந்து பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் என்னென்ன திருவிழா நடக்குதோ அதை நேரடியாகவே நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அதான் பெரிய பெரிய பிரமுகர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னிலையில் வந்து இந்த பூஜைகள் நடத்திட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல் நாள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ண சொன்னால் மயான கொள்ளை உரத்துலேருந்து அமாவாசையிலேருந்து உங்களுக்கு தேர் திருவிழா முன்னாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். திவன் ராத்திரிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுலேருந்து பதிமூணு நாள். அப்போ இதுலேருந்து தொடர்ச்சியாக வேலைகள் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு கோயிலை வந்து நாங்கள் வேலை செய்கிறோன்னா பார்த்துங்க நீங்கள் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து செலவுகள் பண்ண முடியாது. ஒரு நாள் திருவிழா நடத்துறது செலவுகள் ஆகுதுன்னா அந்த அந்த செலவு காசு கூட வந்து அவங்கக்கிட்ட இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ வந்து என்னென்னா இந்த பதிமூணு நாளுக்கும் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு நாளும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா ஊர் சாமியார்கள் அந்தந்த ஊர்லேயே அந்த சாமியார்களாக இருந்துட்டுருக்காங்க, அருள்வாக்கு கொடுக்குறவங்க, குறி சொல்கிறவங்க, ஏன்னா அங்காளம்மன் கோயில் வச்சு நடத்துகிற பூசாரிகள் அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு வந்து போவாங்க. நம்மளும் வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும். ஏன்னா அம்மாவை ஃபுல்லாகவே நமக்கு வந்து அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க, ஜீவனாம்சம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து அம்மாவுக்காக என்னென்ன செஞ்சாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு பலன் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரு கோயில் வந்து நம்ம வந்து செலவு பண்ணி செய்கிறோம்னா சொன்னால் நமக்கு என்ன தேவைகளோ அம்மாவை பூர்த்தி பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் அம்மா இருந்துட்டுருக்காங்க. நீங்கள் ஊஞ்ச தாலாட்டம் மட்டும் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அம்மாவுக்காக தான் இவ்வளோ இவ்வளோ வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். சிறப்புமிக்க யாக வழிபாடுகள், பூஜை வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடு கிடைக்கணும், பித்ருக்கள் சாபம் போகணும், மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தொழில் தடையிலேருந்து நீங்கணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், எல்லாத்துக்குமே அம்மா கிட்டே கேட்டோன்னா நிச்சயமாக அம்மா வந்து அதுக்குண்டான பலன் நிச்சயமாக தருவாங்க. ஏன்னா நம்பினார் கெடுவதில்லை, மலையனூர் நம்பி வந்தால் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா வந்து. அதனால் அவங்க ஆரம்ப காலத்திலேருந்தே வரத்தை வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், தென்கைலாயத்தை நோக்கி வந்துட்டுருக்கேன், என்னை யார் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு வெளிச்சத்தை நான் கொண்டு வருவேன். அதனால் நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இந்த ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் இவ்வளோ விசேஷமாக சிறப்பாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். பதிமூணு நாள் தேர் திருவிழாவும் உற்சவமும் அவ்வளோ அமக்கலமாக இருக்கும். வந்து போனவங்க அத்தனை பேருக்குமே தெரியும் மலையனூரில் என்னென்ன தேர் திருவிழா நடத்துகிறாங்க, தீ மிதிக்கிறது எப்போ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷமாக இருக்கும். மயான கொள்ள சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாவும் எக்கச்சக்கமான பேர்கள் மாலை போட்டுட்டு வந்திருப்பாங்க. விரத வழிபாடோடு இருப்பாங்க. மனம் வருத்தணும், உடல் வருத்தணும், நம்ம வந்து எந்த அளவுக்கு உட்கார்ந்து அழுகுறோமோ, நம்மளுடைய குறைகள் சொல்லி அழுகுறோமோ, நிச்சயமாக அந்த குறைகளுக்கு வந்து நல்ல ஒரு ப- பதிவு வந்து நிச்சயமாக தருவாங்க. அதனால் நம்பினார் கெடுவதில்லை. மலையனூர் வந்தால் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அதனால் மலையனூர் நோக்கி வாங்க, திருவிழாவில் கலந்துங்க, உங்களுடைய பக்தி ஈடுபாடு அதிகப்படுத்துங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த இதயங்கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி அங்காரி அடங்கலை கட்டினே சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.